ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வருஷங்களாக இல்லைன்னா பல மாதங்களாக மாதவிடாய் பிரச்சனை இருந்துட்டு இருந்தது அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்டியிருக்க ட்ரிங்கை நீங்கள் குடித்தாலே போதும், வித்தின் 1 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் வந்துடும்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேர்க்க போகிற பொருள் வந்து ஒரே ஒரு பொருள் தான். அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பொருள்னு சொல்லலாம். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். சப்போஸ் வீட்டில் இல்லைனாலும் இது வெளி கடைகளில் அவைலபிள் இருக்குது, ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிட முடியும். அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஓமம் தான். ஓமம் பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் சூட்டை வந்து தூக்கி விடுறதுல மிகப்பெரிய பங்கு வகிக்கும்னு சொல்லலாம். நீங்கள் ஓமத்தை வந்து ட்ரிங்கில் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சூடு காரணமாக நமக்கு பார்த்திங்கன்னா உடனே வந்து மாதவிடாய் வந்துரும்னு சொல்லலாம். ஓமம் தான் நம்ம இன்றைக்கி வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு பொருள்னு சொல்லலாம். இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் தேவைப்படும். ஒரே பொருளில் எப்படிக்கா வந்து மாதவிடாய் 1 ஹவரில் வந்துரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். பட் இந்த ட்ரிங்க்கை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், 100% ரிசல்ட் கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு 1 ஹவரில் வரல அப்படின்னா வித்தின் 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எல்லாரோட உடம்பும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தவங்களோட உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சூடாயிடுச்சு. அந்த டைமிங்கில் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். 3 டேபிள் ஸ்பூன் ஓமம் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஓமம் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்ல ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. இந்த ஓமம் கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா காஃபி கலரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ரிங்க் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த கலரில் தான் இந்த ட்ரிங்க் வந்து இருக்கணும். இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க வைக்கும் போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து லைட் எல்லோ கலரில் வந்து கிடச்சிருக்கு. இதை நீங்கள் கொதிக்க கொதிக்க வைக்க கொதிக்க வைக்க பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலரில் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் ஒன்றுங்கிறது பிரச்சனை இல்லாமல் மாதம் மாதம் வந்துருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா மாதவிடாய் சார்ந்து தான் பெண்களோட லைஃபுமே பார்த்திங்கன்னா இருக்கும். ஏகப்பட்ட விஷயங்கள் அதை சார்ந்து இருக்கிறனால நமக்கு மாதவிடாய் ஒன்றுங்கிற வந்து கரெக்டாக வரணும். சப்போஸ் கரெக்டாக வரல அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு வகையில் வந்து சிக்கலுக்கு உள்ளாவீங்கன்னு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் இந்த பதிவு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் உங்களுக்கும் இது பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. தண்ணியோட கலர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம இதை உடனே பயன்படுத்த போகிறது கிடையாது. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வைக்க போகிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது இல்லையா, கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே மூடி இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு வந்து ஆறி இருக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு தான் நம்ம இந்த ட்ரிங்கை வந்து குடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்க் வந்து நல்லா வந்து நிறம் மாறி வந்துருச்சு. அதே மாதிரி கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்டோட இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து வடிகட்டி தனியாக ஒரு கிளாஸில் வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கிளாஸ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் குடித்தாலே போதுங்க, உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்து உங்களோட பீரியட்ஸ் வந்து வந்துரும்னு சொல்லலாம். இப்போ நமக்கு நம்மளோட பீரியட்ஸை வர வைக்கிறதுக்கான ஒரு ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் எப்போ ட்ரிங்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். இந்த ட்ரிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 2 டைம் குடிக்கணும். அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 2 டைம் குடிங்க. எத்தனை நாள் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 டேலேயே உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்துடும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது எல்லாமே உங்களோட உடம்பை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு 1 டேயில் வரலன்னா ஒரு 3 டேஸ்க்கு வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். எப்போ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையிலையும் குடிக்கணும், அதே மாதிரி நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் குடிக்கணும். காலையில் எப்போ குடிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் வந்து குடிங்க. அதே மாதிரி நைட்டு எப்போ குடிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து இந்த ட்ரிங்கை குடிங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைனா 45 மினிட்ஸ் வந்து கேப் விட்டுட்டு நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துரும்னே சொல்லலாம். ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு கோல்டன் ட்ரிங்க்குங்க இது. நம்மளோட பீரியட்ஸை வந்து உடனே வர வைக்கிறதுக்கு இந்த ட்ரிங்கை விட வேறு எந்த ட்ரிங்க்குமே பார்த்திங்கன்னா அடிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ட்ரிங்க்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது, எப்போ ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.